ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து மாட்டு பொங்கலுக்கு எங்களுடைய சொந்த ஊருக்கு, எங்கள் அம்மாச்சி ஊருக்கு வந்துட்டோம். வீட்டு பொங்கல் வச்ச முதல் நாள் நைட்டே வந்து கிளம்பி வந்தாச்சு. மறுநாள் காலையில் மாட்டு பொங்கலுக்கு நான் போட்ட கோலம் தான் இது. மாடெல்லாம் வரைஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன தான் நம்ம டவுனில் இருந்து நம்ம கோலம் போட்டாலும், பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்தாலும், நம்ம ஊர் சொந்த ஊரில் நம்ம அம்மாச்சி தாத்தா வீட்டுக்கு போய் நம்ம பொங்கல் கொண்டாடுற சந்தோஷம் இருக்கே, சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இப்போ காலையிலே எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மாச்சி வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி பொங்கல் வந்து பொங்க பானை பொங்கிருச்சு. எங்கள் அம்மாச்சி குலவையும் போட்டாங்க. நம்மளாம் வந்து முன்னாடியே பொங்க பானையில் வந்து மஞ்சள் கொத்து இதுக்கெல்லாம் வந்து கட்டுவோம். ஆனால் எங்கள் அம்மாச்சி வந்து பொங்கல் வச்சு முடித்த பின்னாடி சாமி கும்பிட போகும்போது தான் அந்த மஞ்சள் கொத்து வந்து கட்டுவாங்க. பொங்கல் பொங்கையில் வந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு அதோட அப்புறமா நானும் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். சமைச்சதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஆளுகெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சமைச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஊரில் உள்ள உள்ளூர் கோவில் எல்லா சாமியும் வந்து போய் கும்பிட போயிடுவாங்க. நானும் சமையல் முடிக்க போகிறேன். எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களும் வந்துட்டாங்க. அதோட அப்புறம் பொங்க பானை இறக்கி வச்சுட்டு அப்புறம் சாமிக்கு வந்து எங்கள் அப்பா தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்தோடனே எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து பாப்பா குட்டி வந்து சாமி கும்பிட்றாங்க. எனக்கு எப்படி எங்கள் ஊருக்கு போகிறது பிடிக்குமோ அதே மாதிரி இப்போ எங்கள் பாப்பாவுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் மாட்டு பொங்கலுக்கு ஊரில் என்னென்ன சமையல் பண்ணேன்னா சாம்பார், வாழைக்காய் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், சர்க்கரை பூசணிக்காய், அப்புறம் அப்பளம், பால் பாயாசம் எல்லாமே வச்சுருந்தோம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து செல்வ விநாயகர் கோவிலுக்கு தான் வந்து நாங்கள் சாமி கும்பிட ஃபஸ்ட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து முனியாண்டி கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து மேளம் வச்சு வந்து அழைக்க வருவாங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாருமே வந்து முனியாண்டி கோவிலுக்கு போவோம்.
வந்து சாமி கும்பிட்றதுக்கு அழைக்கிறதுக்கு வந்துட்டாங்க மேளம் வச்சு.
இப்போது ஒவ்வொரு வீட்லேயும் வந்து மேளம் வச்சு அழைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லோரும் இப்போ வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
குட்டிமா ஹாய் சொல்லு பாப்பா. இங்கிட்டு திரும்பி சொல்லுங்கம்மே.
இங்கிட்டு நல்லா நெட்டு கிடைக்குதுடா. அப்பாட்ட பேசணும், இங்கிட்டு வரலாம் இருக்கேடா.
நல்லா கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்களே.
இது வந்து முனியாண்டி கோயில். ஹாய் சொல்லு. நம்ம மக்கள்லாம் இப்பதான் வந்துகிட்டு இருக்காங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து இப்ப முனியாண்டி கோயிலுக்கு வந்துட்டோம் நாங்க சாமி கும்பிடுறதுக்கு. மக்கள்
இந்த கோவிலில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. மணி அடித்து கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து கச்சை கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வந்து நேர்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் வந்து எல்லாருமே அந்த நேர்த்திக்கடன் வந்து செலுத்துவாங்க.
முனியப்ப சுவாமி கோயில்ன்றதுனால நாங்கள் வந்து லேடிஸ்லாம் வந்து ரொம்ப பக்கத்துல போய் நிற்க மாட்டோம். வயசானவங்க வந்து நிற்பாங்க. அதே மாதிரி ஜென்ஸு தான் வந்து அங்கே சாமிக்கிட்ட நின்று அவங்களோட பூசாரிட்ட வந்து தேங்காய் பழம்லாம் உடச்சி வாங்கி.
முதல்லாம் வந்து வீட்டுக்கு 2 மாடு எப்படியும் இருக்கும். இப்போல்லாம் வந்து யார் வீட்லேயும் வந்து மாடே இல்லை. ஒரே ஒருத்தவங்க மட்டும் ஒரு கன்றுக்குட்டி வச்சுருக்காங்க. அதுதான் அந்த கன்றுக்குட்டி மட்டும்தான் கோவிலுக்கு வந்துச்சு. கோவிலில் முன்னாடி வந்து நம்ம வீட்டில் உள்ள மாடு வந்து அவங்க கூட்டு வருவாங்கள்ல, மாடே வந்து நிறையா இருக்கும். அப்புறம் அந்த மாடுக்கு வந்து துண்டு இதுகெல்லாம் கட்டி மரியாதை செலுத்துவாங்க. காலங்கள் மாற மாற எல்லாமே வந்து மாறி போயிருச்சு. வருஷத்தில் 2 நாள் தான் ஊரில் வந்து அவ்வளோ ஆளுங்க வந்து இருப்பாங்க. நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். யாரெல்லாம் கிராமத்து வாழ்க்கையை வந்து மிஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.